வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் இன்றைக்கு வெஜிடபிள்ஸில் ஒரு ரைஸ் செய்திருக்கிறேன். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, அதனால் டைம் ஆகிட்டுது. கடை கடந்து செய்த ஒரு vegetable rice பாருங்க, நான் எப்படி செய்திருக்கேன் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், கேரட், பீன்ஸ், வெங்காயத்தழை எல்லாம் போட்டு நான் மிக்ஸ் பண்ணி வதக்கியிருக்கிறேன். எல்லாம் வதக்கின பிறகு உப்புத்தூள், மிளகுத்தூள், மசாலா பொடி, காரத்துக்கு மிளகாய்த்தூள் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்குது. கொஞ்சம் வதங்க விடணும். வதங்க விட்டுட்டு அங்கே நான் சோறு வடித்து எடுத்து வச்சிருக்கிறேன் பாசிமதி ரைஸில். அப்போ இந்த இதெல்லாம் வெந்து வதங்கின பிறகு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ரைஸுக்கு நான் ரோஸ் வாட்டரும் இந்த குங்குமப்பூவும் கலந்தபடியாக அந்த ரைஸ் மஞ்சள் கலரில் இருக்குது பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ வடித்து வச்ச சோத்தையும் அதில் போட்டு மிக்ஸ் பண்ணினேன். பாருங்க, பார்க்கவும் ஒரு அழகாக இருக்குது. ரைஸ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நான் சூப் கட்டியும் ஒரு துண்டு போட்டிருக்கிறேன் அதில். டேஸ்ட்டுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக டேஸ்ட்டாக இருக்கும். vegetable rice நீங்களும் பிடிச்சிருந்தா ஒரு தடவை செய்து சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குண்டு. இந்த ரைஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் என்னுடைய vegetable rice எப்படி இருக்குண்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்கவே அந்த மாதிரி இருக்குது. இனிதான் சாப்பிடணும். வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்கோ. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும்.